நீ எப்பேற்பட்ட கொம்பனாவும் இரு, என் இனத்தை தொட்டா உன்னை தூக்கும்டா.
வைத்தியர் அர்ச்சுனா அவரை வந்து அரசாங்கம் பழி வாங்குதா இல்லையண்டா அவரினுடைய வாயால அவர் கதைக்கிற தவறான வார்த்தை பிரயோகத்தால பெண்கள் சம்பந்தமாக தவறாக விமர்சிக்கிற காரணத்தினாலதான் இது போல நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? யூடியூபர் கிருஷ்ணா அவரினுடைய பக்கத்துல தோல்வியை தான் தழுவி கொண்டாங்க. எனக்கு தெரிஞ்சு 3-6 மாசத்துக்கு வச்சு செஞ்சு போட்டு தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விதத்துல யோசிச்சா கவலை தான். உண்மையாக மக்கள் வந்து உதவியை பெற்றுக்கொண்ட மக்கள் உண்மையாக உண்மையான அன்பு இருந்தா என்ன செய்யலாம்? ஒரு புரொட்டஸ்ட் ஒன்று நடத்தலாம். ஒன்றை மட்டும் சொல்றேன், இந்த தேசத்துல எங்கட மக்களுக்காக உண்மையாக ஒரு யூடியூபர் குரல் கொடுத்து உயிரை விட்டான் அப்படின்ற பெயர் வந்தா அது எனக்கு பெரிய சந்தோஷம். என்னைய பத்தி அவதூறுகளும் பொய்யான குற்றச்சாட்டுகளும் இனிமே அதிகமாக வரும். என்ஜாய் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப பெருமையா இருக்கு. எனக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்கேங்க.
அதெல்லாம் குடுக்கல.
இப்ப முதல் வந்து நீங்க யுத்தம் பார்த்திருப்பீங்க துப்பாக்கி எடுத்து. ஆனா இப்ப யுத்தம் போகுது எப்படி தெரியுமா? சோசியல் மீடியா, சமூக வலைத்தளம் மூலம் வந்து யுத்தம் போய் கொண்டிருக்கு. இனிமே இதுதான் யுத்தம். மக்கள் மத்தியில் இறங்கி பப்ளிக்ல நிறைய விஷயங்களை நாங்க கேட்க போறோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நாளைக்கு நாளாண்டைக்கு வரப்போற வீடியோ எல்லாம் பெரிய பெரிய வீடியோ, முக்கியமான விஷயங்களாக இருக்கு, முழுமையாக பாருங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
இப்ப புத்தகத்துல ஒரு பக்கத்தை தானே திறந்திருக்கிறேன், அதுக்கே இவ்வளவு பயப்படுறீங்க, இவ்வளவு வந்து திணறீங்கடா. முழு புத்தகத்துல இன்னும் எவ்வளவோ பக்கங்கள் இருக்குன்னு எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிறேன். முடியாத கட்டத்தை என்ன செய்யறாங்கடா, என்னுடைய யூடியூப் சேனலை வந்து ஹேக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க, அதுவும் முடியல. ரிப்போர்ட் அடிக்கிறாங்க, அங்கேயும் ஒன்றும் வேலைக்காகல. ஏனெண்டா இந்த டிக்டாக் பேஸ்புக்ல நீங்க செய்யற மாதிரிக்கு இங்க யூடியூப்ல வந்து அங்க ஒன்றுமே பண்ண முடியாது. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இன்றைக்கு இலங்கை நாட்டுல முக்கியமான ரெண்டு விஷயத்தை கதைக்க போறோம். யூடியூபர் SK VLOG கிருஷ்ணாவை பாத்தீங்கன்னா தூக்கி மறுபடியும் உள்ளுக்கு வச்சிருக்காங்க. வார மாசம் 2ஆம் தேதி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை கதைக்க போறோம். அப்புறம் வைத்தியர் அர்ச்சுனா அவங்க பாராளுமன்றத்துல வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. அவர் கதைக்கிறத வந்து லைவ்ல தற்காலிகமாக வந்து ஒளிபரப்ப மாட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் சமூக வலைத்தளத்துல அதை போட முடியாது. இது வந்து அரசியல் பழிவாங்களா இல்லாட்டி வைத்தியர் அர்ச்சுனா அவங்க அவர் வந்து தவறாக சில செயல்களை செஞ்சிருக்கிறார், இதை கதைக்க போறோம். என்னைய பார்த்து ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? நீங்க நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தா பயப்பட தேவையில்லையே. என்னைய பாத்தீங்கன்னா நீ யார்ரா? இப்ப புத்தகத்துல ஒரு பக்கத்தை தானே திறந்திருக்கிற, அதுக்கே இவ்வளவு பயப்படுறீங்க, இவ்வளவு வந்து திணறீங்கடா. முழு புத்தகத்துல இன்னும் எவ்வளவோ பக்கங்கள் இருக்குன்னு எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிறேன்.
எனக்கு பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா வருது. நான் ஏதோ முதுகுல குத்துறாங்க. சரி, ஓகே. என்னண்டா என்னுடைய Facebookல முழுக்க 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 ஆராயிறாங்க. ஆராய்ஞ்சி என்னடாப்பா இந்த தம்பி எல்லாமே நீதியா கதைச்சிருக்கு, எங்கேயுமே வந்து எதுவுமே வந்து விமர்சிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. சரி, போலீஸ் ஸ்டேஷன் என்ற யூடியூப் சேனல் முழுக்க ஆராயிறாங்க, அங்கேயும் நீதியா தான் இருக்கு, மக்களுக்காக தான் கதைச்சிருக்கிறாங்க. அப்ப முடியாத கட்டத்தை என்ன செய்யறாங்கடா, என்னுடைய யூடியூப் சேனலை வந்து ஹேக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, அங்கேயும் முடியல. ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க, அதுவும் முடியல. ரிப்போர்ட் அடிக்கிறாங்க, அங்கேயும் ஒன்றும் வேலைக்காகல. ஏனெண்டா இந்த டிக்டாக் Facebookல நீங்க செய்யற மாதிரிக்கு இங்க யூடியூப்ல வந்து அங்க ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சில விஷயங்கள் வார்த்தைகளை சொல்லிடுவேன். சின்ன பிள்ளைகள் எல்லாம் எங்களோட வீடியோவை பாக்குறதுனால நான் அந்த மாதிரி கதைக்க மாட்டேன். இப்ப நீங்க எல்லாம் ஓடவே முடியாது, ஒளியவே முடியாது, தப்பவே இயலாது. எல்லாம் இப்ப அடுத்தடுத்து வரப்போறதெல்லாம் பார்த்தா எங்க ஓட போறீங்க, எங்க ஒளிய போறீங்க எனக்குண்டா தெரியல. உண்மையாகவே ஒன்றும் பண்ண முடியாது. கை வச்சிட்டீங்க, அதுக்கான பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்கண்டா, மக்களுக்காக நீதியான விஷயங்களை கதைக்கிறீங்கண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷம். எங்கட மக்களை ஏமாத்தி அரசியல் லாபத்துக்காக அநீதியான விஷயங்களை செய்யறீங்கண்டா எல்லா யூடியூபரும் வாய் பார்த்துட்டு இருக்கலாம். நான் வாய் பார்த்துட்டு அந்த மாதிரிக்கு போக மாட்டேன். என்னுடைய உயிரே போனாலும் இந்த மண்ணுல மக்களுக்காக குரல் கொடுத்து போனதாக இருக்கட்டும். முடியாத கட்டத்துல நீங்க இன்னும் ஒன்றே ஒன்றுதான் செய்வீங்க. காசு கொடுத்து என்னைய கொலை செய்யறதுக்கு ஒரு டீம் அனுப்புவீங்க. இது ஒன்றுதான் உங்களால செய்ய முடியும். எனக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கணுமோ எல்லா நடவடிக்கையுமே நான் எடுத்திருக்கிறேன். சரி, நாங்க விஷயம் உள்ளுக்கு போவோம். எல்லாமே வந்து இனிமே வரப்போற வீடியோ எல்லாம் பெரிய லெந்தான வீடியோவா இருக்கும், எல்லாமே முக்கியமான விஷயங்களா இருக்கும். மக்களே, நான் ஒளிஞ்சிருந்தெல்லாம் கதைக்கிற ஆள் இல்ல, பப்ளிக்ல நின்று கதைச்சு கொண்டிருக்கு. மக்கள் மத்தியில் இறங்கி பப்ளிக்ல நிறைய விஷயங்களை நாங்க கேட்க போறோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நாளைக்கு நாளாண்டைக்கு வரப்போற வீடியோ எல்லாம் பெரிய பெரிய வீடியோ, முக்கியமான விஷயங்களாக இருக்கும். முழுமையாக பாருங்க, இல்லாட்டிக்கு உங்களுக்கு புரியாது. SK vlogger Krishna அவரினுடைய வழக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு மல்லாகம் நீதிமன்றத்துல வந்து வந்துச்சு. கடுமையான விவாதம். ஆனா கடைசியில வந்து யூடியூபர் கிருஷ்ணா அவரினுடைய பக்கத்துல தோல்வியை தான் தழுவி கொண்டாங்க. இதுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்லப்படும். அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு மிக மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டு, லேஸ்ல வர முடியாது. இன்னொன்று பாத்தீங்கன்னா அவருக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி ஒருத்தர் போராடி கொண்டிருக்கிறார். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று பாத்தீங்கன்னா இவருக்கு கிடைச்சிருக்கிற சட்டத்தரணி ஒரு ஆளுமை இல்ல, இவங்க எடுக்கிற கேஸ் எல்லாம் வந்து தோல்வியில தான் முடியுது அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கிருஷ்ணா அவரினுடைய ஆதரவாளர்கள், புலம்பெயர் உறவுகள் மிக கவலைப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப அவங்க சொல்றது என்னண்டா, அவங்களும் அவங்களுடைய ஆதங்கத்தை எப்படி வைக்கிறாங்கடா, கிருஷ்ணாவினுடைய குடும்பங்கள் வந்து சாமர்த்தியமாக புத்திசாலித்தனமாக சரியாக செயற்படுறாங்க இல்ல, பொறுப்பாக செயற்படுறாங்க இல்ல, சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு சரியாக நடவடிக்கை எடுக்கலாம், காசை மட்டும் வாரி வாரி கொடுத்தா பத்தாது, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். இன்றைக்கு எவ்வளவோ குற்றங்கள் செய்தவங்க சுதந்திரமாக திரிகிறாங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சவன் இன்றைக்கு உள்ள இருக்கிறான், அவங்களோட குடும்பம் தான் இதுல சரியா வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முதன்மையான முயற்சி எடுக்கணும், அவங்களுக்கு பொறுப்பு போதாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அது நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான விமர்சனங்களை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 3-6 மாசத்துக்கு வச்சு செஞ்சு போட்டு தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விதத்துல யோசிச்சா கவலைதான். உண்மையாக மக்கள் வந்து உதவியை பெற்றுக்கொண்ட மக்கள் உண்மையாக உண்மையான அன்பு இருந்தா என்ன செய்யலாம்? ஒரு புரொட்டஸ்ட் ஒன்று நடத்தலாம், ஏதாவது ஒன்றை செய்யலாமனே. இதுதான் உலகம், புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க அவர் பாராளுமன்றத்துல கதைக்கிற விஷயங்களுக்கு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒளிபரப்ப மாட்டாங்க. அதே மாதிரிக்கு அவரும் அவரினுடைய சமூக வலைத்தளத்துல போட முடியாது. அப்ப அதுக்கு வைத்தியர் அர்ச்சுனா அவரினுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல், அரசாங்கம் வந்து பழிவாங்குதுன்ற மாதிரி கதைக்கிறாங்க. அப்புறம் வைத்தியர் அர்ச்சுனா அவரினுடைய எதிரானவர்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவருக்கு வாய் சரியில்லை, அவர் கதைக்கிறது முழுக்க முழுக்க தவறான விஷயங்கள், இதனாலதான் பாராளுமன்றத்துல இது போல ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாராளுமன்றம் என்ன சொல்லுது, சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காங்க, அதை நாங்க பார்ப்போம். இவர் வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற ஒரு சிறப்புரிமையை பெற்று பெண்களை வந்து தவறாக விமர்சிக்கிறீர், கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் வந்து பயன்படுத்துறீர், இது போலதான் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இன்னும் 2-3 பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவரை வந்து அரசாங்கம் பழி வாங்குதா இல்லையண்டா அவரினுடைய வாயால அவர் கதைக்கிற தவறான வார்த்தை பிரயோகத்தால பெண்கள் சம்பந்தமாக தவறாக விமர்சிக்கிற காரணத்தினாலதான் இது போல நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஏனென்றா இது அரசியல் காலம், எங்க என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எந்த சைட்ல வந்து யார் அடிப்பாங்க எதுவுமே தெரியாது. ஏனென்றா இது அரசியல் காலம், எங்க என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எந்த சைட்ல வந்து யார் அடிப்பாங்க எதுவுமே தெரியாது. என்னைய முழுக்க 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 சுத்தி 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 கழுகு போல சுத்தி கொண்டு தெரியுறாங்க. இப்ப சமாளிக்க முடியாம தடுமாறுற நிறைய பேர், அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி அணிக்கிறது யாருண்டா நான் மட்டும்தான். எல்லா யூடியூபர்ஸும் வந்து சத்தமே இல்லாம அமைதியாக இருக்கிறாங்க. காரணம் என்னண்டா, தனி மனித தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. அப்ப கை வச்சா கதைச்சா அவங்களோட குடும்பத்தை இழுப்பாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை. இப்ப நான் வந்து கடைசி ஆள் ஐயா, நீங்க என்னத்தை செஞ்சாலும் எனக்கு எக்ஸ்ட்ரா ப்ரமோஷன் தான். நான் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் போறவங்களை தொடமாட்டேன். மக்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிரான விஷயங்களை செய்யற, அரசியல் அப்படின்ற பெயர்ல அட்டூழியங்களை செய்யற, இன்னும் தேவையில்லாத மோசமான அநீதியான விஷயங்கள் செய்யறவங்களை தட்டி கேட்கறதுதான் இந்த விஷயம். புத்தகத்துல ஒரு பக்கத்தை தான் நான் திறந்திருக்கேன். இதுக்கே இவ்வளவு பயப்படுறீங்கடா, அடுத்தடுத்து புத்தகத்தை முழுசா நான் உங்களுக்கு காட்டினேன்டா என்ன நடக்கும்? எனக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்தா, நான் சில நேரத்துக்கு வந்து உயிரிழந்தா, நான் உயிரோட இல்லைண்டா அதுக்கு பின்னுக்கு இருக்கிற பின்புலம் என்ன, ஏகப்பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா வந்து வெளியில வரும், எக்கச்சக்கமான ஆட்கள் சிக்குவாங்க.
உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காக போராடி இந்த மண்ணுல நான் இறந்திருக்கிறேன் அப்படின்ற பெருமை எனக்கு வந்து போகட்டும். ஏனென்றா இதை தாண்டி என்னால எங்கட மக்களுக்கு எதுவுமே என்னால செய்ய முடியாது. ஏகப்பட்ட அட்டூழியங்கள், அநியாயங்கள் எங்கட சமுதாயத்துக்குள்ளால நாங்களே அடிபிடிப்பட்டு சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு மோசமான அரசியல் மாப்பியா கூட்டம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கு. ஒன்றை மட்டும் சொல்றேன், இந்த தேசத்துல எங்கட மக்களுக்காக உண்மையாக ஒரு யூடியூபர் குரல் கொடுத்து உயிரை விட்டான் அப்படின்ற பெயர் வந்தா அது எனக்கு பெரிய சந்தோஷம். இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே தயார் இல்லை, முழுக்க முழுக்க பயம். அப்ப என்னைய வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சி எதுவுமே முடியல. முடியாத கட்டத்துல நேரடியாகவே என்னைய தொடர்பு கொண்டு மிரட்டுறது, சில விஷயங்களை வந்து முயற்சி எடுக்கிறீங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, வாழ்த்துக்கள். ஒன்றை மட்டும் சொல்றேன், இந்த தேசத்துல எங்கட மக்களுக்காக உண்மையாக ஒரு யூடியூபர் குரல் கொடுத்து உயிரை விட்டான் அப்படின்ற பெயர் வந்தா அது எனக்கு பெரிய சந்தோஷம். அநீதி செய்யறவங்களும் எங்கட மக்களை ஏமாத்தக்கூடிய மாப்பியா கூட்டத்தையும் அட்டூழியங்கள் செய்யறவங்களை அடையாளம் காட்டி மக்களுக்கு முன்னுக்கு நிறுத்துறதுதான் என்னுடைய முதன்மையான வேலை. நிறைய யூடியூபர்ஸ் இன்றைக்கு என்னைய மாதிரி கதைக்கிறாங்களா, குரல் கொடுக்குறாங்களான்னு கேட்டா இல்ல, இந்த அரசியல் இதுகளை கதைச்சா பெரிய ஒரு பிரச்சனை வருமென்ட்டு நீங்க கடந்து போகலாம். ஆனா இங்க கடந்து போக கடந்து போக உங்களோட பிள்ளைகளும் இது போல ஒரு மோசமான ஒரு சாக்கடைக்குள்ளதான் சிக்கப்பட்டு வாழுவாங்கன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. எங்கட சமுதாயத்துல தற்போது மிகப்பெரிய சோசியல் மீடியா யுத்தம் ஒன்று போய் கொண்டிருக்குது. எல்லாரும் கவனமாக இருங்க. என்னைய பத்தி அவதூறுகளும் பொய்யான குற்றச்சாட்டுகளும் இனிமே அதிகமாக வரும். என்ஜாய் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. எல்லாரையும் போல எல்லா யூடியூபர்ஸ் போலையும் அடிச்சா பயந்து இந்த தம்பி ஓடும் போல என்ன பிரச்சனைடா எனக்கு நேரம் போதாது. இதை மட்டுமே நான் முதன்மையாக எடுத்துக்கொண்டு இதை மட்டுமே கதைச்சு கொண்டு திரிகிறேனான்னு பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன், இருட்டாயிருச்சு, எனக்கு வந்து நேரம் போதாது. அதுதான் முக்கியமான பிரச்சனை. இல்லாட்டி இவங்களோட இன்னும் ஃபைட் பண்ணலாம், சரியா? ஃபைட் பண்றதுக்கு வந்து நேரம் போதாது. பாருங்க, இந்த போன் லைட்டை வச்சு நம்ம கதைச்சு கொண்டிருக்க வேண்டியிருக்குது. இவங்க என்னதான் பண்ணினாலும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இனிமே அடுத்தடுத்து மக்கள்கிட்ட நேரடியாக யார் யார் நல்லவங்க கெட்டவங்க, மக்களினுடைய அபிப்பிராயம் என்ன நேரடியாக கேட்போம். நான் தனியா மட்டும் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் தனிப்பட்ட ரீதியில சில அரசியல் கட்சிகளை சில அரசியல் நபர்களை நான் தாக்குறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அதெல்லாம் சவுண்ட் இருக்கு, தாக்குறேன்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் வருது. ஒன்றும் யோசிக்காதீங்க, என்னதான் என் மேல என்னதான் செஞ்சாலும் இவங்க நேரா நெஞ்சில குத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பமும் இல்லை, சரியா? முதுகுலதான் குத்தலாம். அவதானமாக இருக்கணும், கவனமா இருங்க யூடியூபர்ஸ், கவனமாக இருங்க மக்கள், பெண்களே. எக்கச்சக்கமான மோசமான சம்பவங்கள். இப்ப முதல் வந்து நீங்க யுத்தம் பார்த்திருப்பீங்க துப்பாக்கி எடுத்து. ஆனா இப்ப யுத்தம் போகுது எப்படி தெரியுமா?
சோசியல் மீடியா, சமூக வலைத்தளம் மூலம் வந்து யுத்தம் போய் கொண்டிருக்கு. இனிமே இதுதான் யுத்தம். ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்படித்தான் போகும். அதனால கவனமாக இருங்க. அரசியல் காலம், யாரும் பழி வாங்கப்படலாம். என்னைய போல நல்ல உள்ளங்கள் இருந்தா நீங்க வெளியில வந்து மக்களை வந்து பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து தெளிவுபடுத்துங்க. எனக்கு நேரம் போதாதுடாப்பா இதெல்லாம் கதைக்கிறதுக்கு. பாருங்க, லைட் வெளிச்சம், போன் வெளிச்சத்தை அடிச்சு பாத்தீங்கன்னா கழிச்சு கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க, ஏகப்பட்ட மெசேஜ் போல். சரி மக்களே, நன்றி மக்களே, கவனமாக இருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது. எல்லாத்தையுமே கடந்துதான் நான் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நீங்க பயங்கரமான ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க. நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்களோட ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்க முடியாத கட்டத்துல எடுக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்னண்டா, முதுகுல குத்துறதை நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. நன்றி மக்களே, நன்றி. இன்றைக்கு நேரம் போதாது, நான் வீட்டை போகணும், இருட்டாயிருச்சு. பாய்.